பேரீச்சம்பழத்தின் பத்து ஆச்சரியமான ஆரோக்கிய நன்மைகள். பேரீச்சம்பழம் ஒரு சுவையான மற்றும் சத்தான பழம். உலக அளவில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பேரீச்சம்பழ வகைகள் உள்ளன. அதில் பொதுவாக காணப்படும் பத்து ஆச்சரியமான ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். ஒன்று. பேரீச்சம்பழத்தில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இரண்டு. பேரீச்சம்பழத்தில் இயற்கையான சர்க்கரை இருப்பதால் இது உடனடி ஆற்றலை வழங்குகிறது. மூன்று. பேரீச்சம்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. நான்கு. பேரீச்சம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருப்பதால் இது செல்களின் சேதத்தை தடுக்கிறது. ஐந்து. பேரீச்சம்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் உள்ளதால் இது இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆறு. பேரீச்சம்பழத்தில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இது இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. ஏழு. பேரீச்சம்பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிகம் உள்ளதால் இது எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. எட்டு. பேரீச்சம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் மூளை செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. ஒன்பது. பேரீச்சம்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. பத்து. பேரீச்சம்பழத்தில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் உள்ளதால் இது சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது.